இன்னைக்கு சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் வருது. ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதம் பௌர்ணமி சமயத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் வருகிறது. அன்னைக்கு தான் ஆருத்ரா தரிசனம் நடக்கும். நடராஜர் பதஞ்சலி முனிவருக்கு ஆடல் வல்லான் அவருடைய நடனத்தை நேரடியாக வந்து காட்சி கொடுத்த நாள் அது. திருவாதிரை அன்னைக்கு அதிகாலையில எழுந்திருச்சு வீடு வாசல் சுத்தம் பண்ணிட்டு நம்ம பூஜை செய்வது மிக சிறப்பு வாய்ந்தது. பதஞ்சலி முனிவர் உன் ஆடல் நடனத்தை எனக்கு அந்த காட்சி தருவதாக ஒரு வாக்களி அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அது இன்னைக்கு ஒரு வாய் களி என்றாகி நாம் புரிந்து கொண்டு திருவாதிரை அன்னைக்கு ஒரு வாய் களி மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும்னு நாம் இருக்கோம். களி என்றால் நடனம் அப்படின்னு பொருள். அதனால் திருவாதிரை அன்னைக்கு நம்ம சீக்கிரமே எழுந்து நம்ம பூஜை செய்வது மிக சிறப்பு வாய்ந்தது. திருவாதிரை அன்னைக்கு எங்கள் ஊரில் சாமி வரும். நாங்கள் களி கிண்டி நாங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நாங்கள் வழிபாடு செய்வோம். கும்பகோணத்துக்கும் பக்கத்தில் கோனேரி ராஜபுரம் அப்படின்ற ஊரில் தான் இந்த நடராஜர் சிறப்பு வாய்ந்த நடராஜர் அமைந்திருக்காரு. எங்களுக்கு அந்த ஊர் அப்படின்றதுனால நாங்கள் நடராஜரை நேரில் பார்த்து வழிபாடு செய்துட்டு வருவோம். நீங்களும் இந்த திருவாதிரை அன்னைக்கு கட்டாயம் கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வாங்க. அந்த சிவபெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you.